இன்றைக்கி ஆச்சி சமையலில் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இது எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி பாசி பயிறு வச்சு ரிச்சான ப்ரோட்டீன் தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 200 கிராம் பாசி பயிறு, ஒரு கைப்பிடி உளுந்து, இதை நல்லா கழுவிட்டு 8 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். 8 மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். தோசைக்கு மாவு அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து தோசை பதத்துக்கு கரைச்சி வச்சுருங்க. தோசைக்கு மாவு கலந்து ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இதுக்கு சைடிஷ் ஒரு chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், 10 பீஸ் போல் மாங்காய், 4 ஸ்பூன் தேங்காய் துருவல், 4 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கொஞ்சம் போல் கருவேப்பிலை. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். தாளிப்பு வேணா சேர்த்துக்கோங்க. நான் இதை இப்படியே பச்சை சட்னியாக தான் வச்சுக்க போகிறேன். தோசை ஊற்றிடலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு பக்கம் வெந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். இந்த pasipayaru dosa யில் நம்ம உளுந்து சேர்த்துனால தோசை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது நம்ம இன்ஸ்டண்ட்டாக அரைச்சி தோசை ஊற்றுறதுக்கும் அந்த சட்னிக்கும் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமும் தோசை நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த pasipayaru dosa இன்ஸ்டண்ட்டாக நம்ம அரைச்சி செய்கிறோம். அதனால இது கூட இந்த மாதிரி புளிப்பான ஒரு சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.